எவன் பாக்குறானா தந்தையார் போயினார் தாயாரும் போயினார் தாமும் போவ அவன் பாக்குறான் நம்ம எல்லாம் கணக்கு எழுதுனா வீட்டுல உப்பு இருக்கா பருப்பு இருக்கா புளி இருக்கா பண்ண பேங்க் எவ்வளவு இருக்குன்னு நம்ம என்ன பண்றோம் பேங்க் பேலன்ஸ் பாக்குறோம் யம தர்மராஜா நம்ம பேலன்ஸ் பாக்குறாரு வயசு நாற்பது ஆச்சு இன்னொரு நாலு வருஷம் இருக்கு இன்னொரு ஏழு வருஷம் இருக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்குது இன்னும் நாலு நாள் தான் இருக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இன்னும் ஒன் அவர் தான் இருக்கு அப்படின்னு யார் பாக்குறா இவதர் நம்முடைய கணக்க நம்முடைய ஸ்டேட்டஸ அவர் பாக்குறாரு நீங்களா அடுத்த வகை இதை பாக்குறீங்க ஸ்டேட்டஸ நம்ம ஸ்டேட்டஸ அவர் பாக்குறாரு கணக்கு முடிஞ்சதோ இல்லையோ அப்படி நான் சொல்றேன் ரக்கீரர் சொல்றார் கணக்கிட்டு கொண்டிருந்து காலனார் நம்மை வணக்கி வளைப்படா முன்னம் காலத்தால் பிணக்கு இன்றி கைலாயமேறிய நல் சூழத்தான் பாதம் தொழுது விடு என்னைக்கு கணக்கு முடியும்னு தெரியாது நம்ம வேணா ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதுனா ஈசன் போட்ட கணக்கை யாரும் மாத்தவே முடியாது அல்லவா அந்த கணக்கு எக்ஸக்ஷன் ஆகணும்னா அந்த கணக்கு அதிகப்படியாக ஆகணும்னா நீங்க தேவார கணக்க ஒழுங்கா எழுதுனீங்கன்னா எந்த கணக்கு அந்த கணக்கு குறையாது இந்த கணக்கு அதிகமாகும் தினந்தோறும் எந்திரிச்சு என்ன பண்ணணும் தேவாரம் சொல்லணும்